விரும்பினால் பெறுவீர் இளம் எழுத்தாளர் தமிழ்வாணன் எழுதிய புத்தகம் மற்றும் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு பள்ளிகளை தேடி பல்வேறு கிராமங்களுக்கு சென்று சமூக பணிகளில் ஈடுபட்டு வரும் இளம் எழுத்தாளர் தமிழ்வாணன் மற்றும் வழக்கறிஞர் வினோத்குமார் ஆகியோர் சமூக சேவையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதில் ஒரு பகுதியாக திருவள்ளூர் அடுத்த பாண்டூர் கனகவள்ளிபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு வாழ்வில் எப்படி நாம் முன்னேற வேண்டும் என்றும் அறிவு சார்ந்த புத்தகத்தை நாம் வாசிப்பதன் மூலம் நமக்கு என்ன பயன் கிடைக்கும் என்பதை தெளிவாக எடுத்து கூறி உரை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களான புத்தகங்கள், பேனா, பென்சில் மற்றும் மழைக்காலங்களில் தவிர்க்கும் விதமாக மாணவர்கள் தலையில் அணிந்து கொள்ளும் மற்றும் ஆசிரியர்களுக்கு குடை, மேலும் இளம் எழுத்தாளர் விரும்பினால் பெறுவீர் புத்தகத்தை வழங்கினார். தொடர்ந்து திருவள்ளூர் அடுத்த பிளேஸ் பாளையம், அள்ளிக்குழி ஆகிய பகுதிகளில் கனமழையால் வாழ்வாதாரத்தை இழந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரெட் போன்றவைகளை வழங்கப்பட்டன. பள்ளி தலைமை ஆசிரியர்கள், உதவி ஆசிரியர்கள், கிராம பொதுமக்கள் என பட்ட நபர்கள் கலந்து கொண்டனர்.
புக்க தலைப்பே நல்லா இருக்கு, விரும்பினால் பெறுவீர். ஒரு நமக்கு விருப்பம் இருந்தா நம்ம கண்டிப்பா பெற்றுக்கொள்வோம்.
ஆ வெரி குட். ஆ ரெண்டாவது கோபால். அடுத்தது துணைவா அயல்வா.
Thank you sir.
ரெண்டுனா ரெண்டு வாங்கிக்கோங்க, கொடுத்துருங்க. வீடு இன்னொரு வீடு இருக்குதுங்களா? சரி சரி.